ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நல்ல கமகமான மணமணன்னு ஒரு mutton kulambu வைக்கலாம். இந்த mutton kulambu வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த mutton kulambu வந்து மசாலா அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணி அரைச்சிடலாம். மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். காஞ்ச மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, சீரகம், ஒரு 4 போல் முந்திரி, சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை, இது எல்லாமே போட்டு வறுக்க போகிறோம். அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 6-7 பல் போல் பூண்டு தோலோடய சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் மசாலா வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப ஹைலெல்லாம் வச்சா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும், அந்த ஸ்மெல் வந்து வேறு மாதிரி ஆகிடும். அந்த ஸ்மெல் இருக்கணும்னா கொஞ்சம் சிம்மிலேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு தான் வறுக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 போல் போட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1/2 கிலோ மட்டன் செய்கிறேன், அதுக்கான அளவு தான் இது. லாஸ்ட்டாக வந்து கசகசா போட்டுக்கிறேன். கசகசா வந்து முதலையே போட்டால் நம்மளுக்கு பொரிஞ்சிடும், அதனால தான் லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். இப்போ அதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து சோம்பு கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கழுவி வச்ச மட்டனை சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணி வர அளவுக்கு நம்ம இதை கிண்டி விட்டு மூடி வச்சு தான் வேக வைக்க போகிறோம். அதுலேருந்து மட்டன்லேருந்து தண்ணி வந்துச்சுன்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் மட்டனு. நம்ம மட்டன் வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மசாலாலாம் போட்டோன்னா சரியாக வேகாது. மட்டன் நல்லா வதக்கி விட்டு அதுலேருந்து நீர் வரணும். அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலாலாம் போடணும். இப்போ வந்து இந்த வதக்கி அரைச்ச மசாலாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ அதையும் வந்து இப்போ நல்லா பாருங்கள், மட்டன் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த மசாலாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சோன்றதுனால ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டாலே போதும். இப்போ வந்து குழம்பு மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, கல்லுப்பு இப்போ வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் நல்லா கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா சேர்த்து கிளறி விட்டுருங்க. இப்போ இது கிளறி விட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுற போகிறேன். உங்களுக்கு கிரேவியாக வேணால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் இது வந்து குழம்பு மாதிரி தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே விட்டுக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு விசில் விட்டுடலாம். இது இளங்கறி அப்படின்றதுனால ஒரு 5லேருந்து ஒரு 6 விசில் விட்டுக்கிறேன். அவங்களுக்கு கறி ஹார்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க விசிலு. இப்போ நான் 5லேருந்து 6 விசில் வந்ததுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் வந்து சூடு பண்ணுங்கள். அப்படியே அந்த குழம்பு வத்துற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு போதும், அதனால் நான் கொத்தமல்லி தூவி இப்போ சாப்பிட போகிறோம். இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.